வணக்கம் நண்பர்களே. நம்மளோட கடைசி பதிவு மைவித்ரி ஆப் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை பற்றின பதிவாக இருந்துச்சு. ஸோ அந்த பதிவை பற்றின நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி, இல்லை மற்ற யூடியூப் சேனல்லையும் வந்து சரி, நிறைய சந்தேகங்கள் வந்து எழுப்பப்பட்டன. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த ஆப் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டது, திரும்ப வந்து அந்த ஆப் வந்து Return Of Property போட்டு வந்து நம்ம வந்து திரும்ப பெற்றுடலாம் அப்படிங்கிற கருத்து தான் வந்து அதிகமாக பகிரப்பட்டது. அது வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கேட்டிருந்தாங்க, அந்த சந்தேகத்தை வந்து கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது கடைசி 5 மாதங்களாக வந்து அமௌண்ட் வந்து Payout வந்து கொடுக்கல. ஸோ கம்பெனியில் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து இப்போது பேலன்ஸ் வந்து இருக்குது, இந்த 5 மாதங்களுக்கும் வந்து Payout கொடுக்கக்கூடிய அளவுக்கு பேலன்ஸ் வந்து இருக்குது, அதை கொடுக்க முடியுமா, ஒரே ஷாட்டில் வந்து கொடுக்க முடியுமா அப்படிங்கிற தகவலும் வந்து சந்தேகமாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றின ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு அன்பான வேண்டுகோள். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து ஆனில் தான் நம்ம வச்சுருக்கோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட நோக்கமே வந்து கற்றதை கற்பிப்போம், கல்லாததை கற்போம். அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி எனக்கு தெரியாத விஷயத்தை வந்து நீங்களும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணலாம். இப்போ எல்லாம் தெரிஞ்சவங்க அப்படின்னு இங்கே உலகத்தில் வந்து யாருமே கிடையாது. ஒருத்தருக்கு வந்து ஒரு விஷயம் தெரியும், இன்னொருத்தருக்கு வந்து ஒரு விஷயம் வந்து தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம போடுற பதிவு வந்து ஒரு சிலருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தேவையில்லாமல் இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு அந்த விஷயம் கண்டிப்பாக தேவைப்படும். தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து பார்க்க தேவையில்ல, அவங்க வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். பட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு தேவையில்லாத கமெண்ட்ஸ் வந்து வருது. இப்போ நாமளும் அதை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணலாம். பட் அது வந்து என்னென்னா, கருத்துக்களை பரிமாறுற உரிமை, தெரிவிக்கிற உரிமை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உண்டு. ஸோ அதை வந்து ரொம்ப டீசெண்டாக பண்ணோம் அப்படின்னா மற்றவங்கள் வந்து அந்த முகம் சுளிக்காமல் அந்த இதை வந்து பார்ப்பாங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம அன்பான வேண்டுகோளாக வைக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து கருத்துக்களை வந்து கண்டிப்பாக நல்ல விதமாக பதிவு செய்யுங்க. ஸோ இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். இப்போ இந்த Return Of Property அது வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து அது சாத்தியம். இப்போ ஒரு காவல்துறையினால் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு வந்து ப்ராப்பர்ட்டி, அது மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், இல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே அது வந்து தவறாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, தவறாக யூஸ் பண்ணி அதில் வந்து பணம் சம்பாதிச்சிட்ருக்காங்க, அந்த மாதிரி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த ப்ராப்பர்ட்டியை அண்டர் கஸ்டடி, போலீஸ் கஸ்டடிக்கு கொண்டு போகிறதுக்கு போலீஸ்க்கு பவர் இருக்குது. ஸோ அதை வந்து அவங்க செய்யலாம், ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பறிமுதல் செய்யப்பட்ட movable property or immovable property எதுவாக இருந்தாலும், பறிமுதல் செய்யப்பட்ட எந்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலுமே அதை வந்து நம்ம Return Of Property அப்படிங்கிற செக்ஷனில் நம்ம வந்து போட்டு அதை வந்து திரும்ப வந்து அந்த பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை திரும்ப பெறுவதற்கான பெட்டிஷன் வந்து நம்ம கண்டிப்பாக போடலாம். அந்த பெட்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜில் போடலாம், இல்லைன்னா ட்ரையல் பீரியடில் வந்து போடலாம், இல்லை அப்படின்னா after the judgement order. So இந்த எந்த டைமில் வேணாலும் நீங்கள் அந்த பெட்டிஷனை வந்து போட்டு இந்த Return Of Property வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போது அது வந்து பார்த்திங்க அப்படின்னா under section CrPC 451, 457 and 452. So இந்த செக்ஷனில் வந்து அது வரும். ஸோ எந்த டைமில் நம்ம எந்த பெட்டிஷன் வந்து அந்த பீரியடில் வந்து நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ஒரு தனியாகவே ஒரு வீடியோ பதிவு வந்து போடலாம். அதை எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கட்டாயமாக இது வந்து சாத்தியம்தான். நம்ம Return Of Property வந்து போட்டு பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை நம்ம மீட்டெடுக்கிறதுங்கிறது சாத்தியம்தான். அதே மாதிரி தான் நம்ம இப்போ MyV3 app அது வந்து இப்போ இடைக்காலமாக வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது. ஸோ அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது அந்த ஆப்புங்கிறதும் ஒரு கம்பெனியோட ப்ராப்பர்ட்டி. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம எப்போ வேணாலும் Return Of Property போட்டு நம்ம எடுத்துக்கலாம். கேஸ் வந்து சாதகமாக வந்து அமையுது. நான் வந்து சொல்லியிருக்கிறேன், எந்த டைம் பீரியடில் வேணாலும் வந்து நம்ம போடலாம். ஸோ எந்த பீரியடில் வேணாலும் போட்டாலும் அதில் வந்து ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த Return Of Property petition மூலிமா அந்த சொத்துக்கள் நமக்கு வந்து திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு மேட்ரு கிடையாது, எப்போ வேணாலும் நம்ம வந்து அதை வாங்கிக்கலாம். ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் கம்பெனிக்கு வந்து சாதகமாக வந்து முடிவு ஆகுது அப்படிங்கும்போது அந்த ஆப் வந்து திரும்ப வந்து ரெக்கவர் செய்யலாம். அதாவது Return Of Property மூலமாக திரும்ப வந்து கம்பெனியை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து தொடர்ந்து வந்து அந்த ஆப் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். ஸோ அந்த ஆப் வந்து திரும்ப பெறுறது எப்போ வேணாலும் நீங்கள் Return Of Property பெற்றுக்கொள்ளலாம் என்பது சாத்தியமே அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். இது நமக்கு தெரிந்த தகவல்களின் அடிப்படையில். இன்னும் ஒன்று வியூவர்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை விட பெட்டர் நல்ல கருத்துக்கள் வந்து உங்களால் தெரிவிக்க முடியும் அப்படின்னா நம்ம வியூவர்ஸ்க்கு நீங்களும் வந்து கண்டிப்பாக தெரிவிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு, கடைசியாக வந்து 5 மாதங்களாக பேமெண்ட் வந்து கொடுக்கல. ஸோ இப்போ கம்பெனியில் வந்து எவ்வளோ அக்கௌண்ட்டில் வந்து எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, அது 5 மாதங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு பேலன்ஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஆக்சுவலாக வந்து கம்பெனியில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக நமக்கு வந்து தெரியாது. இப்போ வந்து விசாரணையில் இருக்குது.
நம்ம போலீஸ் தரப்புலேருந்து அவங்க என்ன அமௌண்ட் வந்து பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க தெரிவித்தா மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். இல்லை அப்படின்னா கம்பெனியோட ஹையர் அத்தாரிட்டி எம்டி சார் அவங்க அந்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு தான் கண்டிப்பாக வந்து தெரியும். ஏற்கனவே வந்து EOW மூலிமா வந்து என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து பர்ச்சேஸ், அதாவது பர்ச்சேஸ் பண்ணது மூலிமா எவ்வளோ அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. பட் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து இப்போ பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ வந்து அவங்க வந்து பே அவுட் வந்து கொடுத்துருக்காங்க, சிஎம் பிஎம் அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, OM BM gold members, diamond members, silver members, crown members, அவங்களுக்கு வந்து எவ்வளோ பேமெண்ட் வந்து போயிருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலெலாம் வந்து இன்னும் தெரியல. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து கலெக்ட் பண்ண அமௌண்ட் எவ்வளவு, செலவுகள் வந்து எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சால் தான் இப்போ எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது போக வந்து ஸ்டோரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது இது எல்லாமே வந்து கால்குலேட் பண்ணி அவங்க வந்து வெளியிட்டால் மட்டும்தான் நமக்கு அது எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அடுத்து வந்து ஒரே சாட்டில் வந்து 5 மாத பேமெண்ட்டும் வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா டிபெண்டிங் அப்பான் the balance தான் நம்ம வந்து அதை முடிவு பண்ண முடியும். பட் என்னென்னா ஒரு சின்ன மனக்கணக்கு அதை வந்து நீங்களே வந்து போட்டுக்கலாம். இப்போது 5 மாதம் வந்து பேமெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ வந்து பேமெண்ட் வந்து தேவைப்படும், அமௌண்ட் வந்து எவ்வளோ தேவைப்படும்ங்கிறது வேணால் அது வந்து நீங்கள் என்கிட்ட கேட்க வேண்டிய இதுவே அவசியமும் இல்லை. நீங்களே ஒரு மனக்கணக்காகவே போடலாம். ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிஎம் மெம்பர்ஸ் மட்டுமே நம்ம எடுத்துக்கலாமே, ஏன்னா அவங்க தான் வந்து மேஜர் பர்ச்சேசர். அவங்க மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அவங்க மாதத்திற்கு எந்த விதமான ரெஃபரல் அமௌண்ட்டும் இல்லாமல் ஜஸ்ட்டு வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா, விளம்பரம் பார்க்கறது மூலிமா கிடைக்கக்கூடிய வருமானமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 12,960 ரூபா. ஸோ நீங்கள் அந்த 12,970 ரூபா 960 ரூபாங்கிறது வந்து உங்களுக்கு கால்குலேட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு 10,000 ரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் கணக்கில் எடுத்துங்க. 10,000 ரூபா அப்படின்னு சொல்லி கணக்கில் எடுத்துக்கும் போது இப்போ 2 லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்லி வச்சிங்க. 2 லட்சம் பேருக்கு 10,000 ரூபா அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ வரும்னு அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா 200 கோடி. அப்போது 5 மாதங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் போடும்போது 5 × 200 அப்படி போட்டிங்க அப்படின்னா 1000 கோடி. ஸோ இப்போ நீங்கள் வந்து பேசிக்காக, அதாவது வெரி மினிமம் நம்ம வந்து ரெஃபரல் அமௌண்ட்டு எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட்டு வந்து பேசிக் அமௌண்ட்டு அதை மட்டுமே போட்டோம் அப்படின்னாவே 5 மாதங்கள் நம்ம வந்து பே அவுட் வந்து கொடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1000 கோடி வந்து தேவைப்படும். இது வந்து ஒரு மனக்கணக்கு. ஸோ அதை வச்சு நீங்களே வந்து புரிஞ்சிக்கலாம். ஏன்னா காவல்துறையில் வந்து விசாரணைகள் இருக்கும்போது நம்ம வந்து பே அவுட் வந்து பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. இது வந்து நீங்களாக வந்து ஒரு புரிதலுக்கு வரணுங்கிறதுக்காக ஒரு சின்ன மனக்கணக்கு. இதை வந்து யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல அப்டேஷனில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த அப்டேஷன் அப்படிங்கிறது எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்குது எம்டி சாரோட பெயில் அப்ளிகேஷன் தான் வந்து எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. லாஸ்ட் பெயில் வந்து ரிஜெக்ட் ஆன ரிப்போர்ட்டை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டல் வந்து அப்லோட் செய்யப்படவில்லை. அதையும் நாம் வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதை வந்து அப்லோட் பண்ணாங்க அப்படின்னா அது என்ன ரிப்போர்ட் அப்படிங்கிறது உடனுக்குடன் வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறோம். அதே மாதிரி இந்த ஆப்பு வந்து இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டது. அந்த பிரச்சனையில் வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற Payout, அதாவது வேலட்டில் இருக்கிற அமௌண்ட் வந்து எல்லோரும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சேஃப்டிக்காக எடுத்து வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட்டு அது வந்து உங்களோட திருப்திக்கு நீங்கள் வந்து அதை எடுத்து வச்சுக்கலாம், அது உங்களோட திருப்திக்காக மட்டும் தான். பட் ஆப்பை வந்து திரும்ப வந்து ரெக்கவர் பண்ணுறாங்க, Return Of Property போட்டு வாங்கிடுறாங்க அப்படிங்கும்போது அந்த ஆப் வந்து பழையபடி ரன் ஆகும்போது கண்டிப்பாக உங்களோட வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு, உங்கள் ஐடியில் இருக்கிற அமௌண்ட் வந்து கண்டிப்பாக வந்து அதிலே தான் வந்து இருக்கும். அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த இது தகவல் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா உங்களோட திருப்திக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல அப்டேஷனில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.